Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கோதுமை மாவு வச்சு இட்லி ஊற்ற போகிறேன். வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னா ஃபீல் பண்ண வேணாம். இந்த கோதுமை மாவை எடுத்து அழகாக சூப்பராக வந்துட்டு நம்ம இட்லி செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி நான் வந்துட்டு ஒரு புதுமையான வீடியோலாம் டெய்லி ஒன்று ஒன்று நான் போட்டுக்கிட்டு இருப்பேன். நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு அளவுக்கு வந்துட்டு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் எடுத்துங்க, டம்ளரோ இல்லை உங்களுக்கு என்ன பாத்திரத்தில் நீங்கள் எடுத்தாலும் சரி. நான் அமுக்கி அமுக்கி எடுக்கல, மேலோட்டமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவு, கால் கப்பு ரவா எடுத்திருக்கேன். எந்த ரவாவாக இருந்தாலும் சரி, வறுத்த ரவா, வறுக்காத ரவா, இந்த இட்லி ரவான்னு ஒன்று இருக்கும், அது உப்புமாவுக்கு போடுற ரவா, எதுவாக இருந்தாலும் ஓகே. நீங்கள் வந்துட்டு கால் கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுனா கால் கப்பு ரவா எடுத்துக்கணும். எதுக்காக இந்த ரவா போடுறோம் அப்படின்னா, கோதுமை மாவு மட்டும் வச்சு கூட செய்யலாம். ஆனால் ரவா எதுக்காக போடுறோம்னா, நம்ம எப்போதுமே நார்மலான இட்லிக்கு வந்து என்னன்னாக்கா கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம இட்லி மாவு அரைப்போம். அந்த இட்லி வந்துட்டு நமக்கு சாப்பிட்டா நல்லா வரும். இப்போ கோதுமை மாவு மட்டும் போட்டோம்னாக்கா கொஞ்சம் அது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். இந்த ரவாவை அதில் கலந்தோம்னாக்கா கொஞ்சம் சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நான் இந்த ரவா எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு வந்து இதை மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கணும். கோதுமை மாவையும் ரவாவையும் வெறுசாக எண்ணெய் சட்டியில் போட்டு வெறும் கடாயில் நம்ம வறுத்து எடுத்துடலாம். ஒரு கடாய் ஒன்று வச்சுட்டேன், ரவா போட்டுடலாம். அப்படியே வறுத்துருங்க. நம்ம உப்புமாவுக்கெல்லாம் வறுப்போம்ல, அதே போல் தான். இப்போ ரவா வந்துட்டு கொஞ்சம் நல்லா வறுபடுது. இப்போ கோதுமை மாவையும் இதில் கொட்டிடலாம். கோதுமை மாவை எதுக்காக நம்ம வறுத்து சேர்க்குறோம் அப்படின்னாக்கா, கோதுமை மாவை நம்ம வறுத்துட்டோம்னாலே அது அரிசி மாவு மாதிரி ஆகிடும். வறுக்காமல் போட்டோம்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். வறுத்துட்டோம்னாக்கா கோதுமை மாவு அரிசி மாவு மாதிரி மாறிடும். அரிசி மாவு மாதிரி ஆயிடுச்சுன்னா நமக்கு இட்லி சூப்பராக வரும். அதுக்காக வேண்டி தான் நம்ம வறுத்து எடுக்கிறோம். இடியாப்பம் இதை மாதிரி நம்ம கொழுக்கட்டை இதை மாதிரி நம்ம செய்கிறதுக்கெல்லாம் கோதுமை மாவை அதுக்காக தான் நம்ம வறுக்கிறோம். மாவு நல்லா வறுபட்டுட்டு நல்லா வாசமும் வருது. கோதுமை மாவு நல்லா வாசம் வருது. இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாவு வந்து அப்படியே கொஞ்சம் ஆறட்டும், அப்படியே ஆறட்டும் கொஞ்சம் நேரம். மாற்றிக்கலாம் பாத்திரத்தில். பாருங்கள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு ரவா நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பால் தயிர் ஒரு கப்பு, புளிச்ச தயிர். புளிச்ச தயிராக இருந்தால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் புளிக்காத தயிராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, போட்டுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் புளிச்ச தயிர் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நம்ம ரவா எடுத்த அதே கப்பால்.
இப்போ கோதுமை மாவு நான் இதால் தான் எடுத்தேன். இதால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ கலக்கிக்கலாம். இப்போ தண்ணி பத்தலை. இப்போ இதில் தயிர் இருக்குல்ல, லைட்டாக தயிர் இருக்குது. இதால் ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கலாம், கா கப்பு. இப்போ பார்த்துக்கிட்டிங்களா, ஒரு கப்பு வந்துட்டு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ ரவா இந்த கப்பால் எடுத்தோம், அதாலையும் தண்ணி ஊற்றிட்டேன். கலக்கி பார்த்துக்கலாம். கலக்கி பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு பாருங்கள் எப்படி அரிசி மாவு மாதிரி குறை குறைப்பாக இருக்குது. தண்ணி நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த ரவா எடுத்த கப்பாலே நான் ஒரு இது தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ கரெக்டாக 1.5 கப்பு தண்ணி தேவைப்படுது நமக்கு. கோதுமை மாவு ரவா எடுத்தது 1.25. இப்போ எக்ஸ்ட்ரா கா கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது கரெக்டாக இருக்குது. அப்போ வந்துட்டு நமக்கு 1.5 கப்பு தண்ணி தேவைப்படுது. இப்போ பாருங்கள் மாவு கரெக்டாக இருக்குது. இப்போ கரெக்டான பதம். இட்லிக்கு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஊறினதுக்கப்புறம் நமக்கு திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. இது கரெக்டாக இருக்குது. இந்த பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வைங்க. சூப்பராக ரவாவும் கோதுமை மாவும் நல்லா ஊறுனுச்சுன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஊற வச்சுருங்க. உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். புளிச்ச தயிர் நம்ம ஊற்றிருக்கோம், 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதுமானது. நான் இப்போ வந்துட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம், எனக்கு டைம் இருக்கிறதுனால ஒரு 15 நிமிஷம் நான் ஒரு ஊற வைக்க போகிறேன். இது இப்படியே இருக்கட்டும். ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு திக்கானுச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். நம்ம மூடி வச்சுட்டு அப்படியே வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் நான் ஊற வச்சிடுறேன். அப்படியே பாருங்க, நல்லா 15 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேன். கரெக்டாக இருக்குது. இது வந்துட்டு தண்ணியெல்லாம் நம்ம கலக்க தேவையில்ல, இதான் கரெக்டு. பாருங்கள் கரெக்டாக இருக்குது. நல்லா கலக்கி விட்ருங்க. இப்போ வந்துட்டு இதில் மெயினாக ஒன்று சொல்கிறேன், இதில் சோடாப்பு, இந்த மாதிரி ஆப்ப சோடா இதெல்லாம் எதுவுமே போடாதீங்க. ஏன்னா நமக்கு ஆரோக்கியம் மட்டும்தான் முக்கியம். இது வந்துட்டு நம்ம சுட சுட சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஆறி போயிடுச்சு அப்படின்னா தான் கொஞ்சம் லைட்டாக அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம சூடாக சாப்பிடும்போது நமக்கு எதுவுமே தெரியாது. அதனால் தயவு செஞ்சு சோடாப்பெல்லாம் போடாதீங்க. சோடாப்பு போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சோடாப்பு உடம்புக்கு ரொம்ப கெடுதல். முடிஞ்ச அளவுக்கு இந்த சோடாப்பெல்லாம் சமையலில் வந்து நம்ம சேர்க்குறத அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் இட்லி பானை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லியை ஊற்றி வச்சிடலாம். நான் துணி போட்டு தான் இட்லி ஊற்ற போகிறேன்.
இப்போ இட்லி ஊற்றிடலாம். நான் இதை மாதிரி துணி போட்ட இட்லி தான் ஊற்றுறேன். நீங்கள் எண்ணெய் தடவி ஊற்றுற மாதிரி இருந்தால் அதுமாதிரி இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு அப்படி ஊற்றுங்க. ஒரு தட்டு இருக்கட்டும். இட்லி பானை வச்சுருக்கேன், சூடாகிட்டு இருக்குது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும். அப்போ தான் வந்து டக்குன்னு வந்து வேகும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம தண்ணி வந்து இட்லி பானையில் கொதிக்காமையே இட்லியை ஊற்றி வச்சிடக்கூடாது. தயவு செஞ்சு அப்படி ஊற்றாதீங்க. அவ்வளோதான். ஒரு கப்பு மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்தேன், கால் கப்பு ரவா எடுத்தேன். இப்போ ஒரு இடு ஃபுல்லாக நான் இட்லி ஊற்றிட்டேன். மாவு வந்து பாருங்கள், மாவு இன்னும் எத்தனோன்னு வந்து பாருங்கள் சரியாக போயிடுச்சு. இன்னும் வலிச்சு இப்படி ஊற்றினோம்னாக்கா ஒரு அரை இட்லி ஊற்றலாம், அவ்வளோதான், மாவு காலி. நான் எத்தனை இட்லினா 9 இட்லி வந்திருக்கு எனக்கு. இப்போ வந்துட்டு இது போதுமான அளவு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நான் சொல்லியிருக்க அளவை விட நீங்கள் அது மாதிரி கலந்துங்க. தண்ணி பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்குது பாருங்கள். வச்சிடலாம். இப்படி வச்சிடலாம். அப்புறம் மூடி வச்சிடலாம். இட்லி நார்மல் இட்லி நம்ம வேக வைக்கிற மாதிரி தான். ஒரு 5 நிமிஷம் இல்லை 6 நிமிஷம் வெந்துடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இட்லி வந்துருச்சா பார்க்கலாம். பாருங்க, இது மாதிரி நான் வந்துட்டு ஒரு இது பாருங்க, தெரியுதா? வெந்துருச்சு. இதில் ஒட்டலை. நான் வந்து இந்த ஊசி தான் பயன்படுத்துகிறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. இது இட்லி எடுக்கிறதுக்கு மட்டும் இதை வச்சு யூஸ் பண்ணுறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். நான் இப்படி தான் தொட்டு பார்ப்பேன். இப்படி தொட்டு பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிடும். நான் உங்களுக்காக தான் அந்த ஊசியை வச்சு ட்ரை பண்ணி சொல்லி பார்த்தேன். சரி, ஓகே, இப்போ இட்லி எடுத்துடலாம். இப்போ இட்லி கொட்டிடலாம். இதை பாருங்கள், கொட்டிட்டேன். அடுத்த தட்டும் கொட்டிடலாம்.
எஸ், இட்லி அவ்வளோதான். கோதுமை இட்லி ஊற்றி எடுத்தாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஒரு தக்காளி சட்னி தான் வந்து இதுக்கு அரைச்சிருக்கேன். அது கூட வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். சூடாக சாப்பிட்டா இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சுட சுட நம்ம சாப்பிட்ணும். அவ்வளோதான். சாப்பிட்டு பார்ப்போம். சூடாக இருக்குது. உண்மையிலே அருமையாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.